Hi friends, welcome to Unmaiyum Poimaiyum. இது ஒரு உண்மையின் பயணம். நாம் கடந்த பதிவுகளாக தமிழக அரசியலையும் தமிழக மக்களின் வாழ்வை பாதிக்கின்ற பல விஷயங்களை குறித்து அலசி ஆராய்ஞ்சோம். இன்றைக்கு நாம எடுத்துக்கொண்ட அந்த தலைப்பு பல ஆண்டுகளாக தமிழக அரசியல்ல அரசியல் கட்சிகளாக பலவாறு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு தலைப்பு, அதுதான் கச்சத்தீவு. கச்சத்தீவு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தமிழக அரசியல்ல எந்த எலெக்ஷன் வந்தாலும் அவர் தான் காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு, இவர் தான் காரணம்னு ஒரு பேச்சு எப்போதுமே இருக்கும். அந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல அழிக்க முடியாத ஒரு அரசியல் சர்ச்சையா என்னைக்குமே இருக்கிறது இந்த கச்சத்தீவு தான். தினத்தந்தியில வர கன்னித்தீவு கூட முடிஞ்சிரும், ஆனா அந்த கச்சத்தீவு பிரச்சனை முடியாதுன்னு கிண்டலா சொல்றவங்க கூட உண்டு. அந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல என்றைக்குமே நிலைத்திருந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயமா கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு. சரி, வழக்கம் போல ஒரு பிரச்சனைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பிரச்சனையோட நதி மூலம் ரிஷி மூலம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, கச்சத்தீவுனா என்ன? கச்சத்தீவுங்கிறது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில உள்ள கடல் பரப்புல இருக்கிற ஒரு தீவு. இதுதான் அந்த கச்சத்தீவு. சரி, இடையில இருக்கிற இந்த ஒரு தீவை கொடுக்கறதுனால இந்தியாவுக்கு என்ன பெரிய இழப்புன்னு நீங்க கேட்கறது கூட எனக்கு புரியுது. அப்படி நாம் அதோட சிக்னிபிகன்ஸ் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இன்டர்நேஷனல் லா, அதாவது சர்வதேச சட்டத்தை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சர்வதேச சட்டப்படி ஒரு நாட்டோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் சொல்லுவாங்க. ஒரு நாட்டோடைய சமுத்திரத்தின் எக்ஸ்க்ளூசிவ், அவங்க மட்டும் பயன்படுத்தக்கூடிய டெரிட்டோரியல் வாட்டர்ஸ், அந்த நாட்டோட சமுத்திரம் அப்படின்னு சொல்றது அந்த நாட்டோட கரையிலிருந்து பன்னிரண்டு நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும் இருக்கும். அதாவது பன்னிரெண்டு நாட்டிக்கல் மைல்ஸ், ஒரு நாட்டிக்கல் மைல்ங்கிறது ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர். அப்படி பாத்தீங்கன்னா ஒரு நாட்டில இருந்து நாட்டோட கரையிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு இருபத்தொன்னு டு இருபத்தொன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள கடல் பகுதி அந்த நாட்டோட கடற்பகுதி அப்படின்னு சர்வதேச சட்டம் சொல்லுது. இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில நம்ம அப்படி பார்த்தோம்னா தனுஷ்கோடியிலிருந்து இந்த மன்னார் வளைகுடா உள்ள பகுதியை பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட தூரமா இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டர் தான். அப்ப இலங்கை அங்கிருந்து ஒரு பன்னெண்டு நாட்டிக்கல் மைல், இந்தியா அங்கிருந்து ஒரு பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் போட்டுச்சுன்னா இடையில நிறைய இடங்கள் ஓவர்லாப் ஆகும், ஒன்னோடு ஒன்று மோதும் அந்த வாய்ப்பு இருந்துச்சு. அதனால இந்த இடத்துல வந்து இரண்டு நாடுமே தன்னோட முழுமையான கடல் பகுதியை அனுபவிக்க முடியாம ஒரு சூழ்நிலையில தான் இருந்துச்சு. இப்ப இதுல கச்சத்தீவு நமக்கு என்ன பெரிய பெனிஃபிட் கொடுத்துன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்போதைக்கு நாம இந்தியாவோட கடற்பகுதியை தனுஷ்கோடியில இருந்து என்றோம். ஆனால் ஒருவேளை கச்சத்தீவு நம்ம கையில இருந்துச்சுன்னா, நமக்கு நம்மளோட பிரதேசமா நம்ம கையில இருந்துச்சுன்னா, இந்தியாவோட கடல் பிரதேசத்தை நம்ம கச்சத்தீவுல இருந்து கணக்கு இருந்திருக்க முடியும்.
இப்ப நம்ம கச்சத்தீவு கச்சத்தீவை கொடுத்ததுனால தனுஷ்கோடியில இருந்தா நம்ம இந்தியாவோட கடல் பிரதேசம் நம்ம சொல்றோம். இது நமக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இரு தேசங்களுக்கும் இடைப்பட்ட அந்த பாக் ஜலசந்தி தான் உலகத்திலே one of the best fishing waters சொல்லுவாங்க. அதாவது மீன் பிடிக்கிறதுக்கு உலகத்திலேயே சிறந்த இடங்கள்ல ஒண்ணு இந்த பாக் ஜலசந்தி. அதாவது மீன் வளம் நிறைந்த ஒரு பகுதி. இந்த பகுதியில கச்சத்தீவை அமைஞ்சதுனால நம்மளோட மீனவர்கள் பல ஆண்டுகளாக கச்சத்தீவை உபயோகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த கச்சத்தீவின் இழப்பு பேரிழப்பானா கண்டிப்பா கச்சத்தீவின் இழப்பு ஒரு பேரிழப்பு தான். சரி, இப்போ இது கச்சத்தீவுனா என்ன, ஒரு மேரிடைம் வாட்டர்ஸ்னா என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த கச்சத்தீவு இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சுன்னு நமக்கு தெரிஞ்சாதான் இந்தியாவோட பகுதியா அல்லது இலங்கையோட பகுதியான்னு தெரிய வரும். இந்த கச்சத்தீவுங்கிறது பதினேழாம் நூற்றாண்டுல இருந்து இந்தியா திருப்பி சுதந்திரம் வாங்குற வரைக்கும் ராமநாதபுரம் சமஸ்தானத்துல தான் இந்த கச்சத்தீவு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், ராமநாதபுரம் சமஸ்தானம்னா இந்தியாவோட இந்தியாவுக்கு ஆளுகைக்குள்ள உட்பட்ட ஒரு சமஸ்தானத்துலதான் இந்த கச்சத்தீவுங்கிற தீவு இருந்துச்சு. ஆனா இலங்கையும் இது என்னோட தீவு, அதுக்கு முன்னாடி பல ஆண்டுகளா இலங்கை உள்ள நாங்க கண்ட்ரோல் பண்றோம்னு சொன்னாலும் பிரச்சனை வரக்கூடிய அந்த காலங்களில், எங்களதுன்னு அவங்க கிளைம் பண்ணக்கூடிய அந்த காலங்களில் இந்த கச்சத்தீவுங்கிற பகுதி ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்டு தான் இருந்தது. அதனால் பின்பு ராமநாதபுரம் சமஸ்தானம் இந்தியாவோட இணையும் போது இந்தியாவோட பகுதி தான். அப்போ இந்த கச்சத்தீவு எப்படி ஸ்ரீலங்காவுக்கு போச்சு அப்படிங்கிற வரலாறு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, குறிப்பா சொல்லணும்னா ஜூன் இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டுக்குள்ள இந்தியா ஸ்ரீலங்கா மேரிடைம் அக்ரிமெண்ட் ஒண்ணு இந்திய பிரதம மந்திரி இந்திரா காந்தியும் ஸ்ரீலங்காவோட பிரதம மந்திரி சிரிமாவோ பண்டாரநாயக்காவும் கையெழுத்து போடுறாங்க. அதுபடி இந்தியா கச்சத்தீவை ஸ்ரீலங்காவுக்கு விட்டு கொடுத்து ஸ்ரீலங்காவோட பகுதின்னு அங்கீகரிச்சிருச்சு. வழக்கம் போல ஒரு பண்ற ஒரு பகுதி தான், ஊரா வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு அந்த அம்மா தூக்கி தமிழகத்தோட ஒரு பகுதியை தூக்கி ஸ்ரீலங்கா கையில கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுனால என்ன ஆகுது, இந்தியாவோட எல்லை முன்னால் இருந்த கச்சத்தீவை விட்டு கொடுத்ததுனால தனுஷ்கோடியோட இப்ப நின்று போயிடுச்சு. அப்போ நம்ம மீனவர்கள் பிற்காலத்துல சுடப்படுறதுக்குரிய மிகப்பெரிய காரணம் இதுவும் ஒண்ணு நான் சொல்லுவேன். ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கிட்டு ஏத்துக்காம போட்டோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. கச்சத்தீவு தமிழகத்தின் ஒரு பகுதி, இன் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க. அதுபடி நாம தொடர்ச்சியாக பார்த்தோம்னால் அது இந்தியாவோட ஒரு பகுதி. அதை இந்திரா காந்தி அம்மா எழுதி இலங்கை கையில கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மீண்டும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இலங்கையை தொடர்ந்து அனுபவிச்சு இன்ற வரை கச்சத்தீவு என்னோட பகுதி தான் இலங்கை சொல்லிட்டு வருது. அது அனுபவிக்கக்கூடிய அந்த உரிமை இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்துருச்சு. அப்போ நீங்க கேட்கிற ஒரு கேள்வி புரியுது, ஏன் இந்திய அரசாங்கம் அவசர அவசரமா அந்த இடத்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது அப்படின்னா ஒரு பின் ஒரு சிறிய வரலாற்று நிகழ்வு நம்ம இங்க பார்த்தாகணும். என்னன்னா, மே பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்தியா தன்னோட முதல் நியூக்ளியர் டெஸ்ட் நடத்துது. அப்ப அந்த முதல் நியூக்ளியர் டெஸ்ட் நடத்தும் போது இந்தியா வந்து பல நாடுகளோட எதிர்ப்பை சம்பாதிச்சு இந்தியா மேல சாங்ஷன்ஸ் சொல்லுவாங்க, தடை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டத்துல இருந்துச்சு. அப்போ ஐநா சபையில இந்தியாவுக்கு ஆதரவு வேணும்னு, இலங்கையோட ஆதரவு தேவைன்னு சொல்லி இந்த கச்சத்தீவை இந்திரா காந்தி அம்மையார் விட்டு கொடுத்ததா சொல்லுவாங்க. ஆனா காங்கிரஸ்ல உள்ள சில அந்த பக்க காலங்களில் உள்ள காங்கிரஸ்காரர்களும் காங்கிரஸ் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப வந்து இலங்கை செக்யூரிட்டி கவுன்சில் இருந்துச்சு, அதாவது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இருந்துச்சு, அதனால இந்தியாவுக்கு எதிராக ஏதாச்சும் ஓட்டு வந்துச்சுன்னா இலங்கை செக்யூரிட்டி கவுன்சில்ல நமக்கு ஆதரவா ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்ததாக காங்கிரஸ்காரங்க சில பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணுகள்ல மட்டும்தான் இலங்கை யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது ஐநா சபையோட மிக முக்கியமான கவுன்சிலான பாதுகாப்பு கவுன்சில் அப்பதான் மெம்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெம்பரா இல்லை. எழுபத்தி நாலுல எல்லாம் ஸ்ரீலங்கா, ஸ்ரீலா அன்றைய சிலான் ஐநாவோட பாதுகாப்பு கவுன்சிலில் மெம்பர் கிடையாது. அப்போ ஐநாவோட பாதுகாப்பு கவுன்சில்ல மெம்பரா இருந்ததுனால விட்டு கொடுத்தாங்கன்னு சொல்ற அந்த கூற்றும், ஐநால வாக்கு போட்டாங்க தான் ஓட்டு போட்டா தான் அது வந்து இலங்கைக்கு ஆதரவா கொடுத்தாங்கன்னு சொல்றது என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா மேஜர் ரெசல்யூஷன் சொல்லுவாங்க, எல்லா முக்கியமான ஆஹ் தீர்மானங்களும் பாதுகாப்பு கவுன்சில்ல தான் அந்த முக்கியமான எல்லா தீர்மானமும் நிறைவேற்றப்படும். அதனால இலங்கை வந்து எதிர்த்து ஓட்டு பாதுகாப்பு கவுன்சில்ல இல்ல மெம்பரா இருந்தனாலதான் அது கொடுத்தாங்கிறத என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா எல்லா முக்கியமான தீர்மானங்களும் ஜெனரல் அசம்பிளின்னு சொல்லுவாங்க, பொதுக்குழுல அது அது நிறைவேற்றப்படுறது இல்லை. எல்லா முக்கியமான ரெசல்யூஷனும் இந்த டீத்ன்னு சொல்லுவாங்க, கடிக்கக்கூடிய எல்லா ரெசல்யூஷனும் செக்யூரிட்டி கவுன்சில் பாதுகாப்பு கவுன்சில்ல தான் அது நிறைவேற்றப்படும். அப்படி பார்க்கும்போது அந்த சமயத்துல இலங்கை பாதுகாப்பு கவுன்சில்ல இல்ல, அதனால இதை கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னோட முடிவு இந்த விஷயத்துல. ரெண்டாவது இன்னொரு விஷயத்த சொல்லுவாங்க, அது இன்றைக்கு இருக்க தலைமுறைக்கு ரொம்ப தெரியாது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு நான் அலைன்டு, யாருக்கு சார்பில்லா நாடா இருந்தாலும் கொஞ்சம் ரஷ்யாவோட சோவியத் யூனியன், அன்றைய சோவியத் யூனியனோட நம்ம ஒட்டி இருந்தோம். அப்ப அந்த சமயத்துல இந்தியாவை செக் பண்ற, இந்தியாவை வந்து வளர்ச்சி, இந்தியாவை ஒரு கண்காணிப்புல வைக்கிறதுக்காக அமெரிக்கா வந்து திரிங்கோமணி, அதாவது திருகோணமலை, திருகோணமலையில ஒரு பேஸ், ஒரு ராணுவ தளம் அமைக்கணும் அல்லது ஒரு நேவல் பேஸ், கப்பற்படை தளம் அமைக்கணும் முயற்சி பண்றதா அந்த காலத்துல ஒரு வதந்தி வந்துச்சு. அப்ப இதை தடுப்பதற்காகவும் இந்தியாவை ஸ்ரீலங்காவோட நேச நாடாக்குவதற்காகவும் தான் இந்திரா காந்தி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இது அரசியல் பின் பின்னணி என்ன நமக்கு தெரியாது. அதாவது இந்தியாவோட பாதுகாப்பிற்காக இந்த ஒரு சின்ன காரியத்தை இந்திரா காந்தி செய்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுல ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்னா, அப்படி பாதுகாப்பிற்காக செய்றீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், இது எந்த மாநிலத்தோட பகுதியோ அந்த மாநிலத்தோட சட்டசபைக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணி, முதல்வருக்கு இன்ஃபார்ம் பண்ணி, சட்டசபையில ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதை அவர்கள் ஆதரிக்க வச்சு நீங்க செஞ்சிருக்கணும். இல்ல அப்படின்னா அது சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கணும். சரி, சட்டப்படி எதுபடி செய்யணும்னு சொல்றோமே, அப்போ சட்டப்படி செய்யல அப்படின்னு சொல்றீங்களான்னு கேட்டா ஆமா. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பேருபாரின்னு ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட் முன்னிலையில வருது. அதாவது பாகிஸ்தானுக்கு சில இடங்களை விட்டு கொடுத்து நம்ம இந்தியா பாகிஸ்தான் விட்டு கொடுக்கறது மாதிரி ஒரு ரெசல்யூஷன் வரும்போது சுப்ரீம் கோர்ட் தெளிவா என்ன சொல்லுதுன்னா, எந்த அரசாங்கத்திற்கும் இந்தியாவோட நிலத்தோட ஒரு மில்லி மீட்டர் கூட இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுக்கிற உரிமை கிடையாது.
அப்படி நீங்க விட்டு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சும்மா ரெசல்யூஷன் போர்டுலாம் விட்டு கொடுக்க முடியாது. கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியல் சாசனத்துல சட்ட திருத்தம் கொண்டு வந்துதான் நீங்க செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த தீர்ப்பு வருது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்திரா காந்தி அம்மையார் அதை விட்டு கொடுத்துருக்கணும். அவங்க என்ன பண்ணிருக்கணும்? பார்லிமெண்ட்டை கூப்பிட்டு அரசியல் சாசன சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து அதை பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கச்சத்தீவு அவங்களோட சொல்லி இருந்திருக்கணும். ஆனா என்ன வழக்கம் போல அவங்களுக்கு தெரியுமே, எனக்கு என்ன வந்துச்சு, என் நாடு இந்த நாடே மத்தியில் ஆள்ற கட்சியோட சொத்து, நாங்க என்னவும் பண்ணுவோம்னு அந்த அம்மா எழுதி ஸ்ரீலங்காட்ட எழுதி கொடுத்துட்டு வந்துருச்சு. இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்படுறது யாரு? தமிழக மீனவர்கள். ஏன்னா கச்சத்தீவு நம்ம கையில இருந்தா கச்சத்தீவு வரைக்கும் நம்மளோட நிலமா இருந்திருக்கும், நம்ம மீனவர்கள் நல்ல மீன் பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. இப்ப கச்சத்தீவை விட்டுட்டீங்க. இப்ப அதே கச்சத்தீவுல இருந்து ஸ்ரீலங்காக்காரன் என்ன சொல்றான், இது என்னோட இல்லை, இதுல இருந்து நான் பார்ப்பேன்னு சொல்றதுனால நம்ம மீனவர்கள் உங்களுக்கு தெரியும் இப்போ அவ்வளவு நடக்கிறது இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு டு ஆயிரம் மீனவர்கள், தமிழக மீனவர்கள் இலங்கை ராணுவ இலங்கை கப்பற்படையால் சுட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றனர். இது வரலாறு, இதை யாரும் மறுக்க முடியாது. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன, நம்ம கச்சத்தீவை விட்டு கொடுத்ததுதான். அதனால எந்த வழியில பார்த்தாலும் நாம கச்சத்தீவை விட்டு கொடுத்தது சரி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால நம்மளோட முடிவு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறுல இந்தியா கச்சத்தீவை விட்டு கொடுத்தது ஒரு தவறான விஷயம். அதே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இப்ப இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு லேண்ட் அக்ரிமெண்ட் வருது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்தியா கிட்டத்தட்ட தன்னுடைய பகுதியில் இருக்கிற ஒரு பதினேழாயிரம் சதுர மைல்களை பங்களாதேஷ் கொடுக்குறாங்க. பங்களாதேஷ்ல இருந்து ஏழாயிரத்தி நூறு சதுர மைல தனக்கு வாங்கிக்கிறாங்க. இதை என்ன பண்றாங்க, நூறாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், அரசியல் சாசன திருத்தம் கொண்டு வந்து கரெக்டா எப்படி பண்ணுமோ இப்படி பண்றாங்க. ஆனாலும் பதினேழாயிரத்தை கொடுத்துட்டு ஏழாயிரம் தான் வாங்குறோம், அது வேற விஷயம். ஆனால் இப்படி எதுவுமே பண்ணாமல் சும்மா ஒரு ரெசல்யூஷன் போட்டு அந்த மாதிரி போட்டு கையெழுத்து போட்டு வந்துடுறாங்க. எப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் ஒண்ணு இருக்கும் போதே. சரி, இப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்த கச்சத்தீவை கொடுத்ததுதான் இன்ற வரைக்கும் தமிழக அரசியல் ஒரு பெரிய பேசு பொருளா ஒரு சர்ச்சையா இருக்குது. அப்ப ஆட்சியில் இருந்தது கருணாநிதி அவர்கள் தலைமையிலான திமுக அரசு. எதிர்கட்சிகள் குறிப்பா ஏடிஎம்கே என்ன பிளேம் பண்ணாங்கன்னா, நீங்க தான் உங்களுக்கு தெரிஞ்சுதான் அதை பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் கருணாநிதி அவர்களுக்கு என்ன பதில் கொடுத்தாரு, எனக்கு தெரியாது, கொடுத்ததுக்கு அந்த கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும்ன்றார். அப்போ சட்டத்தைப்படி நம்ம பார்க்கணும்னா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியுமாங்கிற விஷயங்கள் இன்ன வரைக்கும் தெளிவா இல்லை. ஆனால் தனக்கு தெரிந்த கையெழுத்து போட்ட அடுத்த நாளே நம்மளுடைய சட்டப்பேரவையை கூட்டி ஏகமனதாக இதை கொடுக்க கூடாதுன்னு சட்டப்பேரவை தீர்மானம் போட்டதுதான் வரலாறு. அதனால நம்ம பெனிஃபிட் ஆஃப் டவுட்னு சொல்றதை கருணாநிதி அரசு கொடுத்துதான் ஆகணும். அவங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றதை ஏத்துக்கிட்டு தான் அவங்களுடைய சூழ்நிலை இன்னைக்கு நாம இருக்கிறோம். அப்போ இதை பெரிய ஒரு அஜெண்டாவை முன் வச்சு என்ன கொண்டு வர்றாங்கன்னா, கச்சத்தீவை கொடுத்ததுல உங்களுக்கு பங்கு இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னா, சட்டப்பேரவை தீர்மானம் என்ன சொல்லுதுன்னா, கொடுத்ததை எதிர்த்து தான் சட்டப்பேரவை யுனானிமஸா ஒரு மனதாக. அப்ப ஒரு மனதாக நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப காங்கிரஸ்காரங்களும் உள்ள இருந்திருப்பாங்க. ஒரு மனதாக இது தவறு அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவை தீர்மானம் போடுது.
இதுதான் இன்ன வரைக்கும் என்ன பேச பொருளா இருக்குன்னா, கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவை தார வாத்துட்டாருன்னு. ஆனா வரலாறு அப்படி சொல்லுதான்னா நமக்கு அதுக்கான அடிப்படை இல்லை. வரலாறு என்ன சொல்லுதுன்னா அது அவருக்கு தெரியாதுன்னா உடனே கன்வீன் பண்ணி அதை வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாருங்கிறத வரலாறு சொல்லுது. அப்போ முன்பு அவருக்கு தெரிஞ்சதாங்கிறத இன்ன வரைக்கும் யாரும் நிரூபிக்கிற மாதிரி எந்த ஆவணங்களும் கொடுக்கல. அதனால அதை நம்ம சரியா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறோம். சரி, இப்படி இந்த சூழல்ல கச்சத்தீவு இருக்கும்போது கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை எப்ப ரொம்ப பெருசா வர ஆரம்பிக்குதுன்னா, தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் போது இந்த கோரிக்கை மெதுவா வருது, முன்னால் வருது. ஒருவேளை கச்சத்தீவு நம்ம நம்மளோட பகுதியா இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. என்னதான் நம்ம அக்ரிமெண்ட் போட்டு கச்சத்தீவை நம்ம ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துட்டாலும் அதுல ஒரு சரத்து வச்சிருந்தாங்க. அதாவது இந்திய மீனவர்கள் அந்த வலையை காய போட வச்சிடலாம் அப்படின்னு ஒரு சரத்து வச்சாங்க. அந்த கச்சத்தீவு தீவுலயே இருக்கிற ஒரே ஒரு இது ஒரு செயின்ட் ஆண்டனிஸ் சர்ச்னு ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சோட விழாக்கு மட்டும் பாஸ்போர்ட் இல்லாம இங்க இருந்து ஆட்கள் போகலாம், ஸ்ரீலங்கால இருந்து ஆட்கள் வரலாங்கிற ஒரு இன்னொரு சரத்தும் இருக்கு. ஆனால் இடைக்காலத்துல, அதாவது எல்டிடி கோலோச்சிய காலத்துல கண்டமணிக்கு தமிழக மீனவர் சுடப்பட்டு இறந்தவர்களே எண்ணூறு டு ஆயிரம் பேர், சுடப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள், குண்டடிப்பட்டவர்கள் நிறைய பேர். இதற்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், கச்சத்தீவு அவங்க கைக்கு அங்க போனதுனாலதான் அப்படிங்கிறது அந்த அரசியல் வரலாறு. அப்போ ஒரு நாட்டோ ஒரு சின்ன தீவு அப்படின்னு பார்க்காம ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு பகுதியாக தான் கச்சத்தீவை இந்தியா அன்னைக்கு பார்த்துருந்துருக்கணும். ஆனா அது பார்க்க தவறுனாலதான் ஆயிரம் தமிழ் உயிர்கள் பறி போச்சுங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா அந்தமான் ஐலாண்டோ சின்ன ஐலாண்ட், ஆனா இன்னைக்கு உலகத்திலே செக்யூரிட்டி படி பாத்தீங்கன்னா அந்தமான் ஐலாண்ட் தான் முக்கியம். இந்தியா அந்தமான் ஐலாண்டை கையில வச்சிருக்கிறது உலக பாதுகாப்பு வரையறையில வந்து அது மிகப்பெரிய விஷயம். அந்த சோக் பாயிண்ட்மாங்க. அந்த இடத்துல உங்க நேவல் பேஸ நீங்க வச்சிருக்கீங்க, கீழே ரொம்ப பெரிய பகுதி கிடையாது. மலக்கா ஸ்ட்ரைட்டுங்கிற அந்த அந்த இடத்த இந்தியா கப்பற்படை மூலமா இந்தியா அழகா அந்த இடத்தைய அப்படி ஸ்தம்பிக்க பண்ணிடலாங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் இன் டிஃபென்ஸ் சொல்லுவாங்க. ராணுவ தளவாடம், ராணுவத்தின் பார்வையில் ஒரு முக்கியமான இடம். அதே மாதிரிதான் இந்திய மீனவர்களோட பார்வையில் மிக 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 முக்கியமான இடம் கச்சத்தீவு. ஏன்னா ரொம்ப மீன்வளம் நிறைந்த பகுதி. அந்த பகுதி நம்ம கையில இருந்து அதுக்கு மேலேயும் கொஞ்சம் போய் அவங்க மீன் பிடிச்சிருந்துருக்கலாம். இப்ப ஸ்ரீலங்காக்காரன் கச்சத்தீவு எனக்குன்னு சொல்லி அவன் வர்ற மீனவர்கள்லாம் சுட்டு மீன் வலைகாய போட வர்ற மீனவர்கள் கூட அவன் சுட்டு கொன்னக்கூடிய ஒரு அவல நிலை தான் தமிழக மீனவர்களுக்கு இருந்துச்சு. சரி, இதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கும்போது மீட்டெடுக்கணுங்கிறதுக்கு ஜெயலலிதா அம்மையாரும் வழக்கு போட்டாங்க, கருணாநிதி ஐயாவும் தம் கச்சத்தீவை நம்ம தார வார்த்தது தப்பு அப்படின்னு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில தான் இருக்கு. இப்ப இப்ப ரீசெண்டா கூட கருணாநிதி ஐயா போட்ட வழக்குல அவர் இறந்து போயிட்டதுனால டி ஆர் பாலு அந்த கேஸ் எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டதா சொல்லிக்கிறாங்க. இதுல மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா?
மத்திய அரசு நார்மலா என்ன சொல்லி இருந்திருக்கணும், என்ன பொறுத்த வரைக்கும் நாங்க பண்ணது என்னன்னா இருந்தாலும் இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம்னு சொல்லியிருக்கணும். ஆனா அன்றைக்கு மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசு என்ன சொல்லுதுன்னா, வேறுபாரி கேஸ் படி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் படி படிதானா பண்ணணும், நீ எப்படி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் அதாவது அரசியல் சாசன சட்ட திருத்தம் பண்ணாம எப்படி கச்சத்தீவை கொடுத்துலன்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க சொல்ற விளக்கத்தை பாருங்க, நகைப்புக்குரிய ஒரு விஷயம். அதாவது ஒரு நாட்டின் பகுதியை கொடுக்கறதுக்கு தான் நாங்க சட்ட திருத்தம் பண்ணணும், அரசியல் சாசன சட்ட திருத்தம் பண்ணணும். ஆனால் டிஸ்பியூட்டட் டெரிட்டரி, நம்ம பகுதியா இல்லையான்னு ஒரு பகுதியா தெரியாம இருந்த ஒரு பகுதியா இருந்ததுதான் கச்சத்தீவு. அதனால நாங்க எங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டு நாங்க ஸ்ரீலங்காக்கு அதை கொடுத்துட்டோம். அதனால இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் போட வேண்டிய தேவையே இல்லை. என் நாட்டின் பகுதி என்று இருந்தால் தான் அதை நான் கொடுக்கறது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் போடணும். இது என் நாட்டின் பகுதியா இல்லைங்கிற குழப்பமா இருக்கும்போது போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு புதுசா ஒரு லீகல் பாயிண்ட அங்க உச்ச நீதிமன்றம் முன்னால மத்திய அரசு வைக்குது. இப்போ இந்த வழக்கு தான் நிலுவையில இருக்கு. கச்சத்தீவு கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஆனா மக்கள் இதுல ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான விஷயம்னா, ஒரு மாநிலத்தோட உரிமை இது இந்தியாவோட பகுதினாலும் தமிழகத்தோடய ஒரு பகுதியா தான் இருந்துச்சு. அப்போ அதை நீங்க பறிச்சு இன்னொருத்தர் கொடுக்கும் போது பாதிக்கப்பட போறது இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா டைரக்டா பாதிக்கப்படாது, பாதிக்கப்பட போறது தமிழகம் தான். அப்ப தமிழக மக்களோட உணர்வுகளையும் தமிழக மக்களோட எண்ணங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி தான் உங்களோட நடவடிக்கை இருந்திருக்கணும். ஆனா எதேச்சாதிகாரமா சும்மா நீங்க நினைச்சு ஆசைப்பட்டு கச்சத்தீவை அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் இலங்கையோட கையில கொடுத்ததுனால அதன் விளைவா தான் கிட்டத்தட்ட எண்ணூறு ஆயிரம் தமிழ் உயிர்கள் பலி போச்சுன்னா நம்ம யாரை குறை சொல்ல முடியும்? அந்த பகுதி நம்ம கையில இருந்துருந்துச்சுன்னா நம்ம அதுல ஒரு சின்ன ராணுவ முகாம் கூட அமைச்சு அந்த இடத்த கண்காணிச்சிருந்தோம்னா அந்த ஆயிரம் உயிர்களை நம்ம காப்பாத்திருந்திருக்கலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு நபரின் ஒரு கட்சியின் ஆசைக்காக தமிழகத்தின் ஒரு பகுதி தமிழகத்திலிருந்து பிடுங்கப்பட்டு இலங்கையிடம் கொடுக்கப்பட்டு விட்டது. இனி அது மீட்கப்பட முடியுமா அப்படின்னா உச்ச நீதிமன்றம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இப்ப என்னதான் நிலைமை வந்து கொஞ்சம் சுமூகமா இருந்தாலும் நமக்கு நட்டமா, இப்பொழுது உயிரிழப்பு இல்லைன்னாலும் நமக்கு நஷ்டமான நஷ்டம்தான். நம்மளோட எல்லை கச்சத்தீவிலிருந்து எண்ணப்படுவதற்கும் நம்மளோட எல்லை தனுஷ்கோடியிலிருந்து எண்ணப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப நமக்கு ஏரியா குறையுது, மீன் வளம் நிறைந்த கடல் பகுதி நம்ம கையில குறையுது. அப்ப அதற்கு காரணம் யாருன்னா அன்று மத்தியில் ஆட்சியில் இருந்த அந்த காங்கிரஸ் அரசு தாங்கிறது. நம்ம காங்கிரஸ் அரசு மேல பிளேம் போட்டுதாகணும், ஏன்னா அதுதான் உண்மை. இத்தனை ஆண்டு காலமாக மத்திய அரசு தன்னிச்சையாக செயல்பட்டு தூக்கி கொடுத்த ஒரு இடத்த நம்மளால மீட்டு திருப்பி தமிழகத்தோட சேர்க்க முடியலங்கிற ஒரு வேதனையான நிலைமை தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல தீர்வு நிலவு நிலுவையில் இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த வழக்கு எடுக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் யோசிக்கும். ஏன்னா அது ஒரு நாட்டை மட்டும் இந்தியாவுக்குள்ள ஒரு பாதிக்கிற ஒரு விஷயம்னா சுப்ரீம் கோர்ட் தைரியமா எடுத்த விஷயத்தை சொல்லிடலாம். ஆனால் வெளியுறவு விஷயங்கள்லாம் வரும்போது கொஞ்சம் யோசிச்சுதான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்ல முடியும். ஏன்னா வெளியுறவு ரிலேஷன்ஷிப் பாதிக்குமோ, உறவு பாதிக்குமோ, அப்ப அந்த நாட்டுக்கு நமக்கு இல்லை என்ன, இதெல்லாம் கூட அவங்க கன்சிடர் பண்ண வேண்டிய சூழ்நிலையில இவங்களோட தவறான காரணத்தினால சுப்ரீம் கோர்ட்டை அங்க வச்சுட்டாங்க. அதனால இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் எடுத்து விசாரிச்சு சுப்ரீம் கோர்ட் ஒரு முடிவு சொல்லணும்.
சரி, சுப்ரீம் கோர்ட் வந்து இப்படி எடுத்து செல்லாது, கச்சத்தீவுக்கு இந்தியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு சொல்லுச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் போட்டு தான் நீங்க வந்து கச்சத்தீவை கொடுத்துடணும், அப்படி கொடுக்கல, அதனால ஸ்ரீலங்கா கச்சத்தீவு கொடுத்து செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு தீர்ப்பு சொல்லுச்சுன்னா இந்தியாவில என்ன செய்ய முடியும்? ஸ்ரீலங்கா ஒரு சின்ன நாடு. இப்ப இந்தியா கொடுத்து இந்தியா கொடுத்துதான் ஸ்ரீலங்கா அந்த இடம் போகணுங்கிற உலகம் மறந்துடும். ஸ்ரீலங்கா போன்ற ஒரு சின்ன நாட்டை ஏமாத்தி கச்சத்தீவு இந்தியா புடுங்குது அப்படின்னு தான் உலகம் பேசுவாங்க. அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாத ஒரு தலைமை, ஒரு அரசு அந்த இடத்த நாளைக்கு தப்பா கொடுத்ததுனால நாம அதை திருப்பி எடுக்கிறதுனால திருப்பி நமக்கு நம்ம இடம் நமக்கு கிடைக்கிறதுலயே நிறைய சர்வதேச பிரச்சனைகள் உண்டாகிற ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமைக்கு அதை கொண்டு போய் சேர்த்து அன்றைக்கு இருந்த மத்திய அரசு தான். இப்ப நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இலங்கை அதை எதிர்க்கத்தான் செய்யும், கச்சத்தீவு ஏன் இடம் தான் அப்படின்னு சொல்லி நீங்க தான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லும். அப்ப இந்த விஷயம் ஒரு சர்வதேச பிரச்சனையா மாறும். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாத ஐயா? காஷ்மீர்ல பிரச்சனை, சைனாக்காரன் அருணாச்சல் பிரதேஷ் என்னோடதுன்றான், நேபாள்காரன் சில இடத்த என்னோடதுன்றான், இப்படி எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கு. இல்லாம இருந்த கொஞ்சம் நஞ்சம் இல்லாம அமைதியா இருந்த இடம் ஸ்ரீலங்கா தான். அதுலயும் நீங்க தாரவாத்து கொடுத்து இப்ப அந்த இடத்த பிரச்சனையாக்கிட்டீங்க. அப்போ இலங்கை நம்ம மத்திய அரசு செஞ்சது தப்பு, அன்றைய மத்திய அரசு செஞ்சது தப்பு. கச்சத்தீவு இந்தியாவோட பகுதி தான் நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் அதை எந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், நடைமுறைப்படுத்தப்படும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. அப்போ நம்ம போர்ஸிபிளா அதை எடுக்க முடியுமா? உலக நாடுகள் ஐநா அதை எப்படி பார்க்குங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இப்படி ஒரு சூழ்நிலையில கச்சத்தீவை கொண்டு நிப்பாட்டி விட்டது அன்றைய நடுவண் அரசுல இருந்த இந்திரா காந்தி அம்மையாருக்கு அந்த பெருமை முழுசு சாரும். எப்படி நம்ம ஏடிஎம்கே அரசுனா ஏடிஎம்கே சொல்லாத ஜெயலலிதா கவர்மெண்ட்னு சொல்றோமோ, அதே மாதிரி அன்றைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்னு சொல்லாத இந்திரா காந்தி கவர்மெண்ட் தான் சொல்லணும். அந்த கவர்மெண்ட் பண்ண தப்பு தான் இன்றைக்கு நாம தேர் இழுத்து தெருலோட்ட மாதிரி நம்ம மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க. அதற்கு காரணம் தொலைநோக்கு பார்வை இல்லாத அன்றைய மத்திய அரசு தான். இதுதான் கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட முடிவு. கச்சத்தீவு மீட்கப்படுமா தெரியாது. சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்தாலும் கச்சத்தீவு உண்மையாக மீட்கப்படுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கு. முதல்ல சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னு பார்ப்போம். அப்படியே தீர்ப்பு சொன்னால் நமக்கு சாதகமாக கச்சத்தீவு நமக்கு தான் வந்தாலும் அதை மத்திய அரசு மீட்டெடுக்க என்ன செய்யுங்கிறதை நம்ம காலத்துல இருந்து பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். மீண்டும் தமிழக மக்களையும் தமிழக அரசியலையும் பாதிக்கக்கூடிய விஷயங்களை நாம் நதி மூலம் ரிஷி மூலம் அடைந்து தொடக்க மூலம் கடைசி வரை ஆராய்ந்து தெள்ள தெளிவாக நம்மளோட முடிவுகளை கூறுவோம். மீண்டும் சந்திப்போம்.